என்னப்பா இது, ஒரு ஆள் இத்தனை பேர் ரவுண்டு கட்டி அடிக்கிறானுங்கப்பா, பார்க்கறதுக்கே பரிதாபமாகுது.
இல்லைண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீ என்ன பண்ணாலும் சரின்னு உங்காத்துல வேணா ஏத்துக்கலாம். அந்த உரிமை நீ எல்லா இடத்துலயும் எடுத்துக்க முடியுமாடா? இந்த பையனை பத்தி உனக்கு தெரியுமா? இவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா? நாளைக்கே இவன் கொடுமைப்படுத்துறான்னு என் பொண்ணு வாழ வெட்டியா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அதுக்கு நீ பொறுப்படுத்துவியாடா? சொல்லுடா. தாரவாத்து குடுக்கணும்னு காத்துட்டு இருந்தேனே, இப்படி ஒரேடியா தலை முழுக வச்சுட்டியே. ஒரு குடும்பத்தை அழிச்ச சாபம் உன்னை சும்மா விடாதடா. வயிறெரிஞ்சு சொல்றேன்டா, இதுக்கெல்லாம் நீ ஒரு பதில் சொல்லிதான்டா ஆகணும். என் சாபம் உன்னை சும்மா விடாதடா. நாசமா போவேன், நல்லா இருக்க மாட்டேடா. பெத்த வயிறு பத்தி நிறையறதுடா. நீ நல்லா இருக்க மாட்டேடா, நாசமா போவேன். ஐயோ, இப்படி என் பொண்ணை முழுசா பறி கொடுத்துட்டு நிக்கிறேனே, இனிமே நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆஹா, என்ன இது, உன் மாமனார் திடீர்னு சீனில் என்டர் ஆகிறாரு. அவர் பார்த்தா பிரச்சனை ஆகிடும். வா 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 போலாம்.
இல்லைண்ணே, இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பிரச்சனையும் அந்த கண்ணனுக்கு தான். பாருங்க,
இப்படி ஒரு தருதலையோட என் பொண்ணு ருக்குவை சேர்த்து வச்சு பேசினா நாக்கு அழுகிடும். குடும்பத்தை பாரு, குடும்பத்தை ஒட்டு மொத்தமா ஒரு உதவாக்கிற குடும்பம்.
என்ன இது, எல் பாலாஜி மாதிரி கடைசியில் வந்து இந்த பின்னு பின்னுறாரு.
ஒரு மானங்கெட்ட குடும்பத்துக்கு என் பொண்ணு மாட்டு பொண்ணா? நெவர். அந்த மாதிரி ஒரு நிலைமை இந்த ஜென்மத்தில் வராது. அப்படியே வந்ததுன்னா அவளை அதே இடத்துல கண்டம் துண்டமா வெட்டி சாச்சிடுவேன். சி, இப்படியே ஒரு பொழப்பா நாடுறது ஊரே. தனக்கு பார்த்து வச்ச பொண்ணை இன்னும் தனக்கு தாரவாக்குறான். பட்ட அவமானத்துக்கு உசுரோட இருக்கிறத விட நாக்க பிடிங்கிட்டு சாகலாம்.
போயிடலாம் வாங்க.
ராதிகா, இப்ப நிலைமை சரியில்லை, நாம கிளம்பலாம். மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அதான் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றேன்ல, வா போலாம். கண்ணன் வரோம், வா. அம்மா,
சீ!
நான் டெல்லியில இருக்கும்போது அவரை காதலிச்சேன். உங்ககிட்ட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல சொல்லிடலான்னு பார்க்கும் போதெல்லாம் கிடைச்ச ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நீங்க என் மேல அன்பு காட்ட ஆரம்பிச்சீங்க. என்னால சொல்ல முடியல. கண்ணன், நீங்க ரொம்ப நல்லவர். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அத்தை பையனா காதலான்னு வந்தா என்னால காதலை மறக்க முடியல. நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயாச்சு. இனிமேல மறைக்க கூடாதுன்னு தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அவர் பேரு அமர். அன்னைக்கு சூர்யா ஸ்வீட்ஸ்ல பார்த்தோமே, அவர்தான். பிளீஸ் என் காதலுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நீ என்ன பண்ணாலும் சரின்னு உங்காத்துல வேணா ஏத்துக்கலாம். அந்த உரிமை நீ எல்லா இடத்துலயும் எடுத்துக்க முடியுமாடா? இந்த பையனை பத்தி உனக்கு தெரியுமா? இவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா? நாளைக்கே இவன் கொடுமைப்படுத்துறான்னு என் பொண்ணு வாழ வெட்டியா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னா அதுக்கு நீ பொறுப்படுத்துவியாடா?
சார்,
என்னப்பா?
இந்த லெட்டரை ஒரு அங்கிள் கொடுக்க சொன்னாரு.
யாருப்பா?
யாருன்னு எனக்கு தெரில. இந்தாங்க புடிங்க.
பாவப்பட்ட சுந்தரத்துக்கு என்னோட எந்த முயற்சியும் இல்லாமையே இப்படி மானம் கெட்டு போய் நிக்கிறிய. இதுக்கப்புறம் என்னோட அடியை எப்படி சமாளிக்க போற சுந்தரம்? நினைக்கவே பரிதாபமா இருக்கு. சரி, யார் கவலைப்பட்டு என்ன ஆகாது? விதைச்சவன் அறுத்து தானே ஆகணும். இப்படிக்கு உன் பழைய நண்பன் கண்ணப்பன்.
வண்டி எடுப்பா.
வாங்கண்ணா, என்னாச்சு?
அலமேலோ, நான் சுந்தரத்து மேல இருக்கிற பகையை மனசுல வச்சுட்டு பேசல. ஆனாலும் அவனை இனிமே உன் அண்ணான்னு சொல்லிக்காத. ஏன்னா அந்த அவமானம் உனக்கு தான்.
நான் ஏதோ கேட்டா நீங்க ஏதேதோ உளறீங்களே.
ருக்கோ, அப்பாவை மன்னிச்சுடுமா.
எதுக்குப்பா?
நானு உங்க தாத்தாவோட தைரியமா வெளியில கிளம்பி போனாலும் மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்பியோ, அந்த பொறுக்கி பைய கண்ணனுக்கும் உனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோன்னு சின்னதா ஒரு சந்தேகம் இருந்தது. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்ப ப்ரூவ் ஆயிடுது. அதுக்காக அப்பா மன்னிச்சிடுமா.
மாப்பிள, அங்க என்னதான் நடந்தது சொல்லுங்க.
சொல்றேன். இத்தனை நாளா அந்த கண்ணன் பண்ண வேலையால சுந்தரத்துக்கும் அவன் தங்க, அதான் நம்ம குடும்பத்துக்கு தானே ஆகாம இருந்தது. இப்போ பத்மஜாவுக்கும் அவன் அண்ணா குடும்பத்துக்குமே ஆகாத போயிடுது. மாட்டு பொண்ணு மாட்டு பொண்ணுன்னு ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருந்தாள ராதிகாவை, அவளை அமர்னு ஒருத்தனுக்கு தாரவாத்து கொடுத்துருக்கான் இந்த கண்ணன். இத்தனை நாளா வளர்த்த பத்மஜா சுந்தரம் ரெண்டு பேரையும் புதகுழியில தள்ளாத குறை தான். இத்தனை வருத்தத்திலே ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, அந்த சுந்தரம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்னானே, அதான் அந்த ஒரு இடம் போறோம். அந்த நினப்பிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன். இன்ஃபேக்ட் என் பொண்ணு கல்யாணம் நான் விருப்பப்பட்டபடியே நடந்திருந்தா கூட இவ்வளவு ஹாப்பியாக நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணிருக்க மாட்டேன்.
ருக்கோ, ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
ஆமா, உன் ஃப்ரெண்டு சீதா இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாளே, ஏன்?
தெரியலப்பா.
தெரியலையா? என்னம்மா நீ அவளும் நகமும் சதைய மாதிரி தெரியலன்ற?
நிஜமாவே எனக்கு தெரியலப்பா. என்னப்பா இப்பதான் உன்னை சந்தேகப்படுறது தப்புன்னு சொன்னேன், இப்படி திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறீங்களே.
அம்மாடி, பொண்ணை பெத்தவன் இப்படி இருந்துதாம்மா ஆகணும். அதுவும் இந்த காலத்துல நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கறச்ச இன்னும் உஷாரா இருக்கணும்னு தோன்றது.
நான் உங்க பொண்ணுப்பா, அப்படிலாம் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
Very good.
கவலைப்படாத கண்ணா, ஒரு தலைவலி விட்டுடுத்துன்னு நினைச்சுக்கோயேன். உனக்கு ருக்குக்கு கல்யாணம் நடக்கணும்னா அமருக்கு ராதிகாவுக்கு கல்யாணம் முடியணும் இல்லையா? அந்த தடை ஒரு வழியா விலையெடுத்துன்னு நினைச்சுக்கோயேன். இனிமே உன் ரூட்டு கிளியர்.
இல்லை தாத்தா, எனக்கும் ராதிகாவுக்கும் தான் கல்யாணம்னு அம்மா ரொம்ப ஆசையாக இருந்தா. இப்போ அது இல்லைன்னு ஆனது, அதுக்கு நானே உடந்தையா இருந்தது அம்மா ரொம்ப தூரத்துக்கு நோகடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எரியிற கொள்ளையில் எண்ணெய் ஊற்றுன மாதிரி ருக்கோட அப்பா வந்து கத்திட்டு போனதில் அம்மா ரொம்ப உடஞ்சி போயிருக்கா. ஆனால் ஒன்று தாத்தா, இதில் ஏன் தப்பு எதுவுமே இல்லை. ஆனால் எப்படி இதை சொல்லி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல.
விடு கண்ணா, நீ என்ன வலுக்கட்டாயமா ராதிகாவை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வச்ச? அவளே ஒருத்தனை விரும்பினா கல்யாணமும் பண்ணிண்டா, அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? உங்க அம்மா பத்மஜாவோட விருப்பத்துக்காக நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு இருந்த உன் வாழ்க்கை நாசமா போயிருக்கும். இத அவங்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு நான் இருக்கேன்டா. Don't worry.
நீங்கள் ஒருத்தராவது என்னை புரிஞ்சுட்டு இருக்கேளே, அது போதும் தாத்தா.
டேய், உன்னை புரிஞ்சு வச்சுண்டது நான் மட்டும் இல்லடா, இன்னொரு ஆத்மாவும் இருக்கு, ருக்கு. இந்த கலைபரத்துல அவளை மறந்துட்ட பத்தியா?
தாத்தா, எனக்கு ருக்குவை பார்க்கணும் போல இருக்கு. அவகிட்ட இந்த ஆறுதலாக 4 வார்த்தை கேட்டால் நல்லா இருக்கும்னு தோன்றுது.
அப்படியா? சரி, உன் செல்போனை கொஞ்சம் கூட
ஏன்?
கூட சொல்றேன்.
ஹலோ
மாப்பிள்ள, நான் ருக்குவோட தாத்தா பேசுறேன். மாப்பிள்ள, நடந்ததுக்கெல்லாம் மன்னிச்சிருங்கோ. நான் என் பேத்தியோட பேச ஆசைப்படுறேன்.
என்ன திடீர்னு பேத்தி மேல பாசம் பேசணும்னு?
ஏன் பேசக்கூடாத? வயசான காலம், என் பேத்தியோட பேசணும் போல ஆசையா இருக்கு.
ஒரு நிமிஷம் ருக்கோ,
என்னப்பா?
இந்தா
யாருப்பா?
பேசு தெரியும்.
ஹலோ,
ருக்கு, ஒரு நிமிஷம், கண்ணா உங்கள்கிட்ட பேசணுமா? பேசுடா.
ஹலோ,
சொல்லுங்க. நானும் உங்க ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மேரேஜ் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சுது. அது விஷயமா தான் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்ம கோயிலுக்கு வரியா?
வேண்டாம், கோயிலுக்கு வேண்டாம். அரவிந்த் சார் வீட்டுக்கு வந்துருங்க, அங்க பேசிக்கலாம்.
சரி, வரேன்.
ம்.
நீ போயிட்டு வாடா. இந்த தாத்தா இங்க எல்லாரையும் சமாளிச்சு சரி பண்ணிடுவான். தாத்தா இருக்க பயமேன். நீ போயிட்டு வா. All the best.
I am very happy.
நீ ஹாப்பியாக இருக்கிற, பட் நான் பேடாக இருக்கிறேனே.
பேடா?
இது சேடாக இருக்கிறேனே.
ஏன்?
பின்ன என்ன, இந்த லெட்டரை யார் எழுதினது என்னன்னு கண்டே பிடிக்க முடியலையா நம்மளால?
இந்த லெட்டர் எழுதினது ஆண்டவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தற்செயலாக நடக்குது. இந்த லெட்டரும் அந்த மாதிரி தான். யாரோ எனக்கு வேண்டியவங்க எழுதியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒன்றுண்ணே, என் வாழ்க்கையில் இப்போ எல்லாம் சரியாக நடந்துட்டுருக்கு. முதல்ல அவங்க வீட்டு பக்கத்தில் வந்தோம், அப்புறம் அவங்க வீட்டிலேயே ஒத்தனாயிட்டேன். இப்போ அந்த கண்ணனோட பேர் டோட்டலாக கெட்டு போச்சு. அவன் நொந்து நூலாயிட்டான்.
ஆ,
<laughs> நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்.
நீ சந்தோஷமா இருக்கிற, நான் சந்தோஷமா இல்லையே.
அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க.
செஞ்சிருந்தே நீ முன்னெல்லாம், இப்போதான் கொஞ்ச நாளாக செய்யறதில்ல.
சரி, உங்களுக்கு பிடிச்சது ஒன்று தரட்டுமா?
என்ன தரப்போற?
கண்ணை மூடுங்க. கண்ணை திறங்க.
என்னப்பா அது இன்ப அதிர்ச்சிலாம் கொடுக்குற நீ? ஆனால் அது இப்போ காட்டக்கூடாது, சரசு தூங்கின பேர் தான் காட்டணும். நான் மறைச்சி வச்சிடுறேங்கண்ணா.
நீங்க எப்போ வேணா அடிச்சுங்க. ஆனா சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இனிமே கண்ணனும் ருக்மணியும் ஒன்று சேர முடியாது.
அதான் தண்ணி வாங்கி கொடுத்துல, நானும் அதே தான் சொல்லி ஆகணும். இப்பயே ஊற்றிக்கிட்டா இப்போ ஐயோ சேர்ந்துட்டாங்க போல.
Excuse me.
இதே